மாண்புமிகு தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் மாண்புமிகு தமிழக துணை முதல்வருமான மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வணக்கம். அன்பிற்குரியவரே, 7.5 உள் இடஒதுக்கீட்டில் தமிழக பள்ளி மாணவ செல்வங்கள், அதாவது அரசு பள்ளியில் பயிலக்கூடிய மாணவ செல்வங்கள் அனைவரும் 7.5 இடஒதுக்கீட்டில் நல்ல இடங்களில் சேர்ந்து மிகுந்த வளர்ச்சியுடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தமிழக அரசுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வேளையில் தங்கள் துறை சார்ந்த விளையாட்டுத் துறையில் MBBS மற்றும் என்ஜினியரிங், அக்ரிகல்ச்சர், வெட்னரி போன்ற துறையில் விளையாட்டு ஒதுக்கீட்டில் கிட்டத்தட்ட 7-10 இடங்கள், அதாவது ஒரு காலேஜுக்கு ஒரு இடம் ஒதுக்கப்படுகிறது. இந்த ஒரு இடமானது மாணவ செல்வங்கள் உடனே வாங்குகிறது கிடையாது. தேசிய அளவில் பல்வேறு சாதனைகள், தேசிய அளவில் தங்கம், வெள்ளி, வெண்கலம் என்ற தொடர்ச்சியாக 4 வருடம் வென்றவர்களுக்குத்தான் அங்கே வந்து இடம் கிடைக்கிறது. ஏன்னா விளையாட்டுத்துறையில் ஒவ்வொரு பிரிவிலும் ஒவ்வொரு துறையிலும், இப்போ வேளாண் துறை எடுத்துட்டால் 1000 1500 பேர் விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள் வருகிறார்கள். வெட்டினரிலேயும் 1000 பேர் விண்ணப்பிக்கிறார்கள். இப்போ வெட்டினரி காலேஜிலலாம் ஒரு 7 காலேஜ் அரசு கல்லூரி இருக்குது அப்படின்னா ஒரு கல்லூரிக்கு ஒரு சீட்டு, இது ஓகே தான். ஆனால் 7.5ல் படிக்கிறவங்களுக்கு ஃபீஸ் இலவசமாக அரசு கொடுக்கிறது. அவர்களுக்கு தங்கும் விடுதி, உணவு உட்பட அரசு வந்து அவர்களுக்கு அனைத்தையுமே இலவசமாக வழங்குகிறது. ஆனால் நம்ம தமிழகத்திற்காக பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று வெற்றி பெற்று, அதுவும் தொடர்ச்சியாக 4 ஆண்டுகள் கோல்டோ வெள்ளியோ பிரான்ஸோ அடித்து அதோட மதிப்பெண் அடிப்படையில், விளையாட்டுத்துறையில் மதிப்பெண் அடிப்படையில் கல்லூரிக்கு ஒரு சீட்டு ஒதுக்கப்படுகிறது. அந்த மாணவ செல்வங்களுக்கும் டியூஷன் ஃபீஸ் மற்றும் ஹாஸ்டல் ஃபீஸ், உணவு ஃபீஸ், இதை எல்லாம் வந்து அரசு இலவசமாக வழங்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நிறையா விளையாட்டு சங்கங்கள் இருக்குது, தனியார் விளையாட்டு சங்கங்கள், அரசு விளையாட்டுத்துறை, யாரும் உங்கள் கவனத்திற்கு இது நாள் வரை அந்த 7.5ல் வழங்குகிற மாதிரி இவர்களுக்கு இடஒதுக்கீடு, அதாவது இலவச கல்வி மற்றும் உணவு, தங்கும் விடுதி வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைக்கவில்லை. நான் எனது மகள் ஒரு தேசிய விளையாட்டு வீராங்கனை என்ற அடிப்படையில் நான் எவ்வளோ கட்டிடுவேன். ஆனால் எவ்வளோ ஏழை மாணவ செல்வங்கள் அரசு பள்ளியிலும் சரி, தனியார் பள்ளியிலும் சரி, தேசிய அளவில் வென்று சாதனை பிடித்து வருகிறார்கள். அவர்களுக்கும் அந்த 7.5ல் வழங்குவது போல் அவர்களுக்கு இலவச கல்வி மற்றும் உணவு, தங்குமிடம், ஹாஸ்டல் வசதி இலவசமாக வழங்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் ஒரு வீராங்கனையின் தகப்பனார் திண்டுக்கல் முருகேசன். நன்றி.